பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமக. நமது வாழ்க வளமுடன் ஜோதிடம் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் அஸ்ட்ரோ TS மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போ நாம் இந்த மாதத்தில் என்ன பார்க்க போகிறோம்னா 2025 ஜனவரி மாத பலன்கள் பார்க்க போகிறோம். எப்பவும் போல தான், வழக்கம் போல் 12 ராசிக்கும் தனித்தனி வீடியோ வரும். அதுக்கு முன்னாடி இந்த மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குன்னு பார்ப்போம். ரிஷப வீட்டில் குரு பகவான் தன்னுடைய பயணத்தை நடத்திட்டு இருக்காரு. கடக வீட்டில் செவ்வாய் பகவான் தன்னுடைய பயணத்தை நடத்திட்டு இருக்காரு. கேது பகவான் கன்னி வீட்டில் தான் இருக்காரு. சூரியனும் புதனும் இங்கே வந்துடுவாங்க, இங்கே வந்து தனுசு வீட்டுக்கு வந்துடுவாங்க. அதே மாதிரி கும்ப வீட்டில் சனி பகவானும் சுக்கிரனும் பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. மீன வீட்டில் ராகு பகவான் பயணம் பண்ணிட்டு இருக்காரு. ஆல்ரெடி இந்த மாதம் முழுவதுமே சிறப்புகள் நிறையா இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, முதல்ல ஆங்கில புத்தாண்டு ஜனவரி 1ஆம் தேதி. உங்கள் எல்லாருக்கும் மீண்டும் என்னுடைய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா 14ஆம் தேதி தை பொங்கல், உங்களுக்கெல்லாம் தெரியும், தமிழர் திருநாள் சொல்கிறது. அந்த சூரியனுக்கு நாம் விழா எடுக்கிறது. மறுநாள் மாட்டுப் பொங்கல், நமக்காக உழைக்கக்கூடிய அந்த மாடுகளுக்கு ஆடுகளுக்கு திருவிழா. இப்படி கிராம பகுதிகளில் வெகு விசேஷமாக இருக்கும். அந்த நியூ இயர் கொண்டாடக்கூடிய அனைத்து தரப்பு மக்களுக்கும், தைப்பொங்கல் மாட்டுப்பொங்கல் கொண்டாடக்கூடிய அனைத்து தரப்பு மக்களுக்கும் நம்மளுடைய யூடியூப் சார்பாக அனைவருக்கும் அன்பான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்குவோம். அடுத்து ஜனவரி 26ஆம் தேதி குடியரசு தினம் நாடு முழுவதும் கொண்டாடுவோம். அந்த விழாவை கொண்டாடக்கூடிய அனைத்து தரப்பு மக்களுக்கும் நம்மளுடைய வாழ்த்துக்கள். பொதுவாக நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இது பொது பலன்தான். 12 ராசி தனித்தனி வீடியோ, ஒவ்வொரு ராசியிலையும் கோடிக்கணக்கான பேர் பிறந்திருப்பாங்க. எல்லாருக்கும் அக்யூரேட்டாக இருக்காது இந்த பலன், சுமார் தான். ஏன்னா உங்கள் இண்டிவிஜுவல் ஜாதகம் தான் சரியாக இருக்கும். அப்போ இதுக்கு பலன் இருக்கானா இருக்குது. ஒரு 20லேருந்து 25% நீங்கள் எடுத்துக்கலாம். எந்த வயசோ உங்கள் வயசுக்கு தகுந்த மாதிரி. ஜாதகத்தில் நல்ல தசபுத்தி நடந்தால் இதில் நல்ல பலன்கள் சொன்னால் கூடுதலாக நன்மைகள் கிடைக்கும். இதில் பாதகமாக இருந்து ஜாதகத்துலேயும் சாதகமாக இல்லைன்னா மைனஸ் அதிகமாக இருக்கும். இல்லை அதில் சாதகமாக இருந்து இதில் மைனஸாக இருந்தால் எல்லாம் கலந்துருக்கும். இதுதான் இந்த பலன். நீங்கள் நேயர்கள் என்ன தெரிஞ்சுக்கிறீங்கன்னா, இப்போ தான் இந்த சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் உறவினர் நண்பர்களுக்கெல்லாம் சொல்லுங்கள். இந்த சேனல் இந்த அளவுக்கு விரிவாக வந்துக்கிட்டு இருக்குன்னா நீங்கள் தான். நீங்கள் இல்லைன்னா நான் இல்லை, இந்த சேனல் இல்லை. உங்களுடைய ஆதரவும் உற்சாகமும் ரொம்ப முக்கியம். ஆதரவு கொடுக்குற வாடிக்கையாளர்களுக்கு ரொம்ப நன்றி. எனக்கிட்ட யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், ஜாதகம் பார்க்கலாம். இப்போது நாம் 14ஆம் தேதி இந்த வீட்டில் இருக்கிற சூரிய பகவான் மகர வீட்டுக்கு வந்துடுவார். இங்கே இருந்தால் இதுக்கு வந்து மார்கழி மாதம். இந்த சூரியன் 14ஆம் தேதி மகர வீட்டுக்கு வந்துடுவார். மகர வீட்டுக்கு வந்தால் இதுக்கு பேர் தை மாதம் அப்படின்னு சொல்றது. மற்றபடி இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்கள். நான் வணங்கும் என்னுடைய தாய் தந்தையர், குலதெய்வம் முத்துமாரியம்மன், அண்ணாமலையார் உண்ணாமலை தாய், நான் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் அந்த குமரமலையான், அத்தனை பேருடைய அனுகிரகம் ஆசீர்வாதம் இந்த மாத பலன்கள் உங்களுக்கு சிறப்பாக அமையணும் கேட்டுக்கிறேன். வீடியோக்குள்ளே போவோம். ஓம் நமச்சிவாய. இப்போ நாம் ரிஷப ராசியை பார்ப்போம். ரிஷப ராசி அப்படின்னா அழகான ராசி அப்படின்னு அர்த்தம். இயற்கையிலே இவங்க அழகா இருப்பாங்க, கருப்பா இருந்தாலும் அழகா இருப்பாங்க. ஒரு சிலர் அழகு மேல அழகை ஏற்றிக்கிட்டே போவாங்க. ஏன்னா இயற்கை அழகுங்கிறது அதை தாண்டி செயற்கையாகவும் அழகு செஞ்சுக்குவாங்க. ஓகே, உணவு வகைகளை விரும்பி சாப்பிடுவாங்க. நிறைய பேர் அந்த வீட்டில் ஆசிரியர் குடும்பம் இருக்கும், போலீஸில் இராணுவத்துல எல்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. சரி, இந்த ரிஷப ராசிக்கு இந்த ஜனவரி மாதம் எப்படி இருக்கும்னு பார்ப்போம். முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது, ராசியில குருவும் சந்திரனும் இருக்காங்க. அப்படின்னா அதுக்கு பேர் என்ன? குரு சந்திர யோகம்னு சொல்றது. மூணாம் இடத்துல யார் இருக்கா? செவ்வாய் இருக்கு. அப்ப நீங்க இன்னொரு 1.5 மாசம் செவ்வாய் அங்கதான் இருப்பார். அப்ப தைரியமா இருப்பீங்க, வீரியமா இருப்பீங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்கும், விளையாட்டு வீரர்களுக்கு நல்லது, நில வளம் வச்சிருக்கவங்க விவசாயம் செய்யறவங்களுக்கு நல்லது. ஏன்? செவ்வாய் தான் பூமிக்காரன், செவ்வாய் தான் இரத்த கிரகம். அப்ப மூணாம் இடத்துல ஒரு பாவ கிரகம் இரத்த கிரகம் இருக்கிறது சிறப்பு. உங்களுக்கு செவ்வானால கிடைக்கக்கூடிய, குறிப்பா செவ்வானா யாரு? உங்க சகோதரன், உங்களுடைய மைத்துனர், மச்சான் எல்லாம் செவ்வாய் தான். அப்ப அந்த செவ்வாய் மூணாம் இடத்துல இருக்கும்போது உங்க சகோதரனாலேயோ அல்லது மச்சினாலேயோ உங்களுக்கு ஆதரவு உண்டு, தைரியம் உண்டு இந்த மாசம் முழுக்க. அஞ்சாம் இடத்துல கேது இருக்கு, பொதுவா இருக்கக்கூடாது, ஆனா குரு பார்வையில இருக்கு. அப்ப அழகான குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஜென்மத்துல குரு இருந்து ஏற்கனவே சொல்லிட்டேன், குரு இருந்து ஐந்தாம் இடத்தை பார்க்குது, ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறாரு. உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறாரு. இதுல பெரிய பியூட்டி என்னன்னா, எட்டாம் இடத்துல இருக்க சூரியன் ஒன்பதாம் இடத்துக்கு வந்துருவார் தை 1ஆம் தேதிக்கு அப்புறம். அந்த சூரியனை யார் பார்க்க போறா? குரு பகவான் பார்க்கிறாரு. அவர் பார்த்தா என்ன அர்த்தம்? இதுவும் ஒரு வகையில சிவராஜ யோகம்தான். குரு உங்களுக்கு ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால, அந்த ஒன்பதுல இருக்க சூரியனை பார்க்கறதுனால இதுக்கு பேரு ஒரு வகையில சிவராஜ யோகம். அது மட்டும் இல்ல, இந்த சூரியன் யாருன்னா நாலாம் வீட்டு கிரகம்.
அவர் 9ல இருந்து குரு பார்வைப்படுறாரு. அது மட்டும் இல்ல, இந்த சூரியன் செவ்வாயை பார்க்கிறார். செவ்வாய் யாரு? நீங்க கணவனா இருந்தா மனைவி, நீங்க மனைவியா இருந்தா கணவன். அந்த செவ்வாயை சூரியன் பார்க்கும்போது உங்களுக்கோ உங்க மனைவிக்கோ உங்க சகோதரனுக்கோ உங்க மச்சினனுக்கோ அரசாங்க வேலை கிடைக்கும், இல்லது அரசியல்ல ஒரு உயர் பதவி கிடைக்கும், அல்லது குரு பார்வையில சூரியன் வர்றதுனால உங்க அம்மாவுக்கோ வீடு வாங்குறதோ அல்லது அரசு உதவியோ கிடைக்கும். இதுல மாற்று கருத்து கிடையாது. ரைட். அடுத்து பார்த்தீங்கன்னா புதன் 8ல இருந்தாலும் அவர் நேரா உங்களுக்கு 2ஆம் இடத்தை பார்க்கிறார். புதன் யார் உங்களுக்கு? தனஸ்தானாதிபதினு சொல்றது. அப்ப பணம் கொடுக்கிறவரு பணம் கொடுக்கிற இடத்தைய பார்த்தா இந்த மாசம் பணம் அதிகமா வரும். 2ஆம் இடத்தை புதன் பார்க்குது. புதன் 5க்கும் அவர் தான். அப்போ உங்க தாத்தானால உங்களுக்கு வருமானம் வரும். 5ன்னா உங்க பூர்வீகம், பூர்வீகத்தினால பணம் வரும். 5ன்னா உங்க பிள்ளைங்க, உங்க பிள்ளைங்கனால பணம் வரும். 5ன்னா அதிர்ஷ்டம், அதனால உங்களுக்கு பணம் வரும். 5ன்னா பதவி உயர்வு, அதனால உங்களுக்கு பணம் வரும். ஆக இந்த மாதம் முழுவதும் பணம் வரும் மாதம். ராசியில குருவே இருக்கார். குரு தான் கோடிகளுக்கு அதிபதி. இதை விட பெரிய பியூட்டி, உங்க ராசிநாதன் 10ல இருக்கார். நீங்களே போய் 10ல இருக்கீங்க. 10ன்னா என்ன? தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம். அங்க ஆல்ரெடி யார் இருக்கா? உங்களுக்கு யோகாதிபதி அங்க இருக்கார். ரிஷப ராசிக்கெல்லாம் புதனும் சனி பகவான் மிகப்பெரிய யோகத்தை செய்வாங்க. அப்போ 9க்கும் 10க்கும் உள்ள சனி பகவான் 10ல ஆட்சியா இருந்து உங்களுக்கு தொழிலை கொடுத்துக்கிட்டு இருக்காரா? உண்மை. வருமானத்தை கொடுத்துட்டு இருக்காரா? உண்மை. அங்க போய் யார் இருக்கா? சுக்கிரனே இருக்கு. சுக்கிரன் யாரு? உங்க ராசிநாதன். அப்போ இந்த மாசம் தொழில் எப்படி இருக்கும்? சனியும் சுக்கிரனும் சேர்ந்தா கோடிகள்னு சொல்றது. அப்ப கோடிக்கணக்கான ரூபாய்கள் வருமானம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அந்த அளவுக்கு முதல் போட்டிருந்தா, அல்லது லட்சங்களுக்கு அதிபதி. ஆக இந்த மாதம் சிறப்பு. எல்லாத்துக்கும் மேல 11ல ராகு நிறைய சொல்லியிருக்கோம். 11ஆம் இடத்துல எந்த ஒரு கிரகம் இருந்தாலும் நன்மை செய்யும். அதுலையும் பாவ கிரகம் இருந்தா இன்னும் அளவுக்கு அதிகமாக நன்மை செய்யும். டோட்டல் ரிசல்ட் என்ன? இந்த மாசம் ஜெயிக்க போறது நீங்க. என்ன மைனஸ்? செவ்வாய் நீச்சம். அப்ப கணவனுக்கோ மனைவிக்கோ ஒரு மருத்துவ செலவு சின்னதா இருக்கும். ஜென்மத்துல குரு இருந்தா குழந்தைகளை பத்தி ஒரு கவலை இருக்கும். குழந்தை பிறக்கும் பணம் வருங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் குழந்தைகளுக்காக செலவு பண்றதோ அது சிறிய மருத்துவ செலவா வரும். 2ல 8ல போய் புதன் இருக்கிறதுனால கண்ணுக்கோ பல்லுக்கோ மருத்துவ செலவு வரும். வேற பாதிப்புகள் இல்லை. சனி சுக்கிரன் நல்லா இருக்கு, மற்ற கிரகங்கள் நல்லா இருக்கு. இந்த மாதம் நீங்க 1ஆம் தேதி 2ஆம் தேதி மதியம் வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கு. அந்த நாட்கள்ல கவனமா இருங்க. நீங்க வழங்க வேண்டியது பெருமாள் வழிபாடு. ஓம் நமச்சிவாய.